ஹெல்த்து வந்து சூப்பராக இருக்கும். உடல் உபாதைகள்லாம் சரியாகவும் நீங்கள் பயப்பட தேவை இருக்காது. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு பஞ்சம சனியாக இருந்தாலும், அதாவது ஒரு சிலருக்கு இது வந்து பாதகமாக இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானார். இது ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்தே எனக்கு குழப்பமாக இருக்குதுங்க, சிரமமாக இருக்குது, எனக்கு வந்து பார்த்தோன்னா எதை சாப்பிட்டா நான் பெத்தம் தெரியுமோன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன், என்னால் எதுவும் பண்ண முடியலைங்க, எல்லாம் இருந்தும் நான் ஒரு இல்லாத போல ஒரு அனாதை போல உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ சனி பகவான் வக்ரமாகும் போது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆப்போசிட் பலன்களை கொடுப்பார். நல்லா இல்லைன்ற வேதனை பட்டுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிச்சயம் நல்லா இருக்கும். நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த அதாவதுன்றதை பார்த்துட்டுன்னா சுக்கிரன் போய் ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்ததுனால கண்டிப்பாக இருபத்தி ஆறு தேதிக்குள்ளாரியே அதாவது காதல் கல்யாணமெல்லாம் செட் ஆகிடும். திருமணம் தாமதமாக இருந்தவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. தடையாக இருந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிர பகவான் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துட்டார். அதனால மாங்கல்ய பலம் வலு வலு சேர்த்து கொடுக்குறாரு. திருமணத்துக்கு ஃபேவராக இருக்கிறார், சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஜூலை மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி, விருச்சக ராசி, இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாரு அப்படி பார்த்தா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் யாரு? மங்களக்காரகன் தான் இந்த செவ்வாய் பகவான். இப்போ பொதுவாக இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து இப்போ பத்தாவது ராசியில் உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். பத்தாவது ராசி அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். நம்ம வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் தொழில் ஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்புன்னு நம்ம சொல்லலாம். அப்போ கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பத்தாம் இடத்துல தான் சிம்ம ராசியில தான் உட்காந்துருப்பார். அதாவது யார் கூட சேர்றாங்க அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குல்ல, அப்படி பார்த்தா சிம்ம ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். அதாவது மாத கிரகம் சொல்லக்கூடியவர் தான் சூரிய பகவான். ஒவ்வொரு மாதமும் நம்ம வரவு செலவு அதாவதுன்றதை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரிய பகவான் மட்டும்தான்.
அதுக்காக தான் சூரிய பகவான் மாத கிரகம்னு நம்ம சொல்கிறோம். சூரியனோட அடிப்படையில் தான் மாதம் மாதம் நம்ம பலன்கள் சொல்கிறோம். அப்போ அது சூரியன் யாருன்னு பார்த்தா ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர். நவகிரக கோள்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரியனுடைய வீட்டில் போய் செவ்வாய் பகவான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் உட்காரும்போது கண்டிப்பாக தனக்குன்னு உண்டான அந்த யோசனை, அறிவு, டேலண்ட்டு, திறமை கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு வகையில் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது எதனா எதனோட அடிப்படையில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, குரு தனிச்சு இல்லை. குருவோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாத கிரகம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சூரியன், அவரும் போய் சூரியனோட சூரியனும் குரு ரெண்டு பேரும் இணைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம என்ன சொன்னோம்னா பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவானே குரு பகவானோட போய் ஆயுள் ஸ்தானத்தில் உட்காரும்போது ஹெல்த் விஷயம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதாவது உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க, நோயினுடைய இருக்குது, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், உடம்பு சரியில்லை, எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளின்ற மாதிரி எனக்கு வந்து சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, அதாவதுன்றது சூரியன் போய் குரு கூட உக்காந்து, அது குறிப்பாக எட்டாம் இடத்த ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்ததுனால கண்டிப்பாக இந்த மாதம் பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருப்பார். பதினேழாம் தேதிக்கு என்ன என்ன பண்ணுறாரு அப்படின்னா அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு மாறிடுவார். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறிடுவார். அப்படி பார்த்தா இந்த பதினேழு தேதி வரைக்குமே ஹெல்த்து வந்து சூப்பராக இருக்கும். உடல் உபாதைகள்லாம் சரியாகவும் நீங்கள் பயப்பட தேவை இருக்காது. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு பஞ்சம சனியாக இருந்தாலும், அதாவது ஒரு சிலருக்கு இது வந்து பாதகமாக இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானார். இது ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்தே எனக்கு குழப்பமாக இருக்குதுங்க, சிரமமாக இருக்குது, எனக்கு வந்து பார்த்தோன்னா எதை சாப்பிட்டா நான் பெத்தம் தெரியுமோன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன், என்னால் எதுவும் பண்ண முடியலைங்க, எல்லாம் இருந்தும் நான் ஒரு இல்லாத போல் ஒரு அனாதை போல் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ சனி பகவான் வக்ரமாகும் போது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆப்போசிட் பலன்களை கொடுப்பார். நல்லா இல்லைன்ற வேதனை பட்டுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிச்சயம் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், ஆகஸ்ட் மாதம் பார்த்தா ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாதம் பார்த்தா ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாதம் பார்த்தா ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வக்ரகதி ஆகிறார். நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த அதாவதுன்றதை பார்த்துட்டுன்னா சுக்கிரன் போய் ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்ததுனால கண்டிப்பாக இருபத்தி ஆறு தேதிக்குள்ளாரியே, அதாவது காதல் கல்யாணமெல்லாம் செட் ஆகிடும். திருமணம் தாமதமாக இருந்தவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. தடையாக இருந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிர பகவான் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துட்டார். அதனால் மாங்கல்ய பலம் வலு வலு சேர்த்து கொடுக்குறாரு. திருமணத்துக்கு ஃபேவராக இருக்கிறார், சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது தன் சொந்த வீட்டிலிருந்தே சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா சுக்கிரன் வந்து எந்த வீட்டில் இருக்கிறாருன்னா அவர் சொந்த வீடான ரிஷப ராசியில் உட்காந்துட்டார். அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா ரிஷப ராசியில் தன் சொந்த வீட்டில் உட்காந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் உட்காந்துட்டார். நூறு சதவீதம் திருமண யோகம் சூப்பராக இருக்குது. அதாவது நீங்கள் மேச ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு மாங்கல்ய காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். ஏன்னா மேச ராசியிலிருந்து பார்த்தா ஏழாவது ராசியை துலா ராசி பார்ப்பார். விருச்சிக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா அதே மாதிரி ஏழாவது ராசி ரிஷப ராசி பார்ப்பார். அப்போ எப்படி பார்த்தாலும் உங்கள் ரெண்டு ராசிக்கு கனெக்ஷன் உண்டு. புரியுதுங்களா? மேசத்திலிருந்து துலா ராசி பார்க்குறாரு, விருச்சிகத்திலிருந்து ரிஷப ராசி பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு மங்களக்காரகன் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் மட்டும் அதாவது நல்ல இடத்துல உட்காந்துருந்தாருன்னா, அதாவது உச்சம் அடைஞ்சோ நட்பு கிரகமாகவோ இந்த மாதிரி உட்காந்துருந்தாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார உங்களுக்கு நிச்சயமாக மாங்கல்ய பலத்தை சேர்க்கிறாரு. சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ பகையாக உக்காந்துருந்தாலோ அப்போ என்ன பண்ணுவார்? தாமதப்படுத்துவார் இல்லையா? அதனால் உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்களை கொடுப்பார். ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். புதன் பகவான்னா யாரு? கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் தான். அதனால தான் நம்ம அவர் என்ன சொல்லுவோம்னா புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் நம்ம சொல்கிறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு புதன் நல்லா இருந்துருச்சா அவங்களுக்கு வந்து பேச்சு திறமை நிறையா இருக்கும். அதாவது யோசனை திறமைகள் அதிகமாக இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும். அதாவது ஒம்பது கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஒம்பது கிரகங்களும் பார்த்தா ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு கிரகம் வேலை செய்யும். அப்படி பார்த்தா புதன் பகவான் அறிவுக்காரகன், அதாவது சனி பகவான் பார்த்தா தொழிலுக்காரகன், சுக்கிர பகவான் பார்த்தா இன்னைக்கு வந்து அதிர்ஷ்டக்காரகன், குரு பகவான் பார்த்தா இன்னைக்கு பாக்கியக்காரகன். இது போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தா இந்த மாசத்துல உக்காந்த கிரகம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் உட்காந்துருக்கு உட்காந்துருக்கிறாரு. முதல்ல சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் உட்காந்ததுனால தொழிலுக்கு மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி குரு வந்து எட்டாம் இடத்துல உட்காந்து அஷ்டம குருவாக உட்காந்து இருந்தா கூட சூரியன் போய் இணைஞ்ச காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஹெல்த் விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் பஞ்சம சனியாக உட்காந்துருந்தா கூட வக்கரகதி ஆகக்கூடிய நேரம் தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழில் இப்போ வந்து புதுசாக செய்யணும், ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இன்னும் பெருசுப்படுத்தணும், லோன் போட்டிருக்கிறேன் அது கிடைச்சா நான் வந்து பெருசாக பண்ணலான் இருக்கிறேங்க, இது மாதிரி நான் வெளிநாடு முயற்சி பண்ணுறேன், வெளி மாநில முயற்சி பண்ணுறேன், இல்லை எனக்கு சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இந்த மாதிரிலாம் அந்த சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக பண்ணுவார்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல உட்கார்ந்ததுனால மாங்கல்யத்துக்கு வலு சேர்க்கிறாரு, திருமண தடைகள் விலகி திருமண யோகத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால படிப்பு தரம் உயரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் நீங்கள் ஃபெயில் ஆகியிருந்தாலோ, ரெண்டாவது வந்து ரிசல்ட் சரியான முறையில் இல்லை, நான் எதிர்பார்த்த மார்க் வரல, கட்டாப் இல்லை, எனக்கு பர்சன்டேஜ் இல்லை, எனக்கு நான் நல்லா தான் படித்தேன், ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட அது ரொம்ப கீழே போயிடுச்சுங்க அப்படின்ற குழப்பத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க எப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய யோசனைகள் உங்களுக்கு தோணும். எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி பண்ணணும் நல்லா இருக்குன்ற யோசனைகள் உங்களுக்குள்ளார கண்டிப்பாக தோணும். அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதான் சொல்ல குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் விஷயம் நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து மருந்து மாத்திரை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அது ஏன் சாப்பிட்றோம், என்ன காரணம்? ஏன்னா நம்ம சுய ஜாதகத்தில் எட்டாம் இடம். ஏன்னா பொது பலன் சொல்லும் போது என்ன பண்ணுறோம்னா ராசிக்கு அடிப்படையாக தான் பலன் சொல்கிறோம். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது ராசிக்கு அடிப்படையாக சொல்கிறதில்ல, லக்னத்தை அடிப்படையாக தான் பலன்கள் சொல்லுவாங்க. அதனால் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் அதாவது வந்து இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லாவே இருக்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? இதுலேயும் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான். குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா பாக்கியக்காரன் குருன்னு சொல்லியிருந்தேன். திருமண பாக்கியம், ரெண்டாவது புத்திர பாக்கியம், இந்த மாதிரி வந்து பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்டவர் குரு தான். அந்த குரு பகவானே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இட ஹெல்த்து பார்க்கறதுனால சூரியனோட, ஏன்னா மாத பலன் நிர்ணயிக்கிறது சூரியன் தானே, அந்த சூரியனோட குரு சேர்க்கும் போது உங்களுக்கு பதினேழு தேதிக்குள்ளாரையே ஒரு சிலருக்கெல்லாம் புத்திர செல்வங்களை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதையும் மீறி எனக்கு கொடுக்கலிங்க, தடையாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. லக்னாதிபதிக்கு அஞ்சாவது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவான், ஆனால் கண்டிப்பாக கொடுத்துருவான், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் முன்னாடி போகும்போது அவர் நல்ல வேலை செய்யலையா, கஷ்டத்தை கொடுத்தாருன்னா பின்னாடி வரும்போது அவர் நல்ல பலன் கொடுத்தே தீரணும். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகம் வக்ரமாகிறார். ஒன்று புதன் பகவான் பதினெட்டாம் தேதி வக்ரம் அடைஞ்சு, அதாவது அக்டோபர் மாதம் இன்னைக்கு பதினொன்றாம் தேதி வரைக்கும் அவர் வந்து வக்ரமாகிறார். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி வக்ரம் அடைஞ்சு, அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் வக்ரம் அடைகிறார். இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக விருச்சக ராசிக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லலாமே தவிர கண்டிப்பாக நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை கண்டிப்பாக பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.